வணக்கம். ECTRA பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம nifty பற்றிய ஒரு பிக் பிக்சரும் intraday எப்படி வியாபாரம் பண்ணலாம் சொல்லிக்கிட்டே வரோம். அது சிறப்பாக எல்லை தாண்டும் போது எப்படி வேகமாக அது இறங்கியதையும் பார்க்கிறோம். இப்போ அதை நம்ம சார்ட்டில் போய் பார்க்கலாம். நம்ம சார்ட்டுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதனுடைய நகர்வு அப்படின்றத நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய அளவு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய இறக்கத்தை பார்த்தோம். அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்றதும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டரில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக இருந்தாலும் கூட நமக்கு இறக்கம் என்பதை நேற்றுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த எப்போ இந்த 8680, 85 இல்லை 84 இது உடைக்கும் போது இறக்கம் வரலாம் அப்படின்றதையும் கூட நம்ம நினைத்திருந்தோம். அதையும் intraday அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நேத்திக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருந்த அப்படின்றத நம்ம intraday கூட பார்க்கலாம். அப்படி நம்ம நேத்திக்கு கொடுத்தது பார்த்தோம்னாக்கா எல்லைகள் நேற்று மிகப்பெரிய அளவுக்கு support 865, நேற்றுக்கு நம்ம கொடுத்திருந்த எல்லை போது 8720 இந்த மாதிரி எல்லைகள்லாம் முக்கியமான support பார்த்தோம். இந்த எல்லைகளை உடைக்கும் போது மிக வருவதை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கிறோம். பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து நாளைக்கு எப்படி பண்ணலாம்ன்றதுக்கு அக்டோபர் கான்ட்ராக்ட் உள்ள போகணும் இல்லையா? அதனால நம்ம அக்டோபர் கான்ட்ராக்ட் உள்ள போகலாம். அக்டோபர் கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத இங்க பார்க்கலாம். அக்டோபர் கான்ட்ராக்ட்ல நம்ம ஏற்கனவே பார்த்திருந்த முக்கியமான ஆதரவு உடைக்கப்பட்டு விட்டது அப்படின்றத பார்த்தாச்சு. 8750 அப்படின்றது இப்போ முக்கியமான ஒரு ஆதரவாக இருந்தது. அது உடைக்கப்பட்டது அக்டோபர் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக அதோடைய support அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லை தான் 8600 என்ற எல்லை முக்கியமான ஒரு support ஜோனாக இருக்குது. எப்பயுமே சொல்லிட்டு இருந்தேன் 8580 உடைக்கப்பட்டால் மிகப்பெரிய அடுத்த கட்ட வீழ்ச்சிகள் நிகழலாம்ன்றதையும் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். அந்த வகையில் இன்னைக்கு support அப்படின்றது வந்து இந்த பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு வந்து பார்க்குற விஷயம் அக்டோபர் கான்ட்ராக்ட்ல அப்படின்றத நம்ம வந்து 8600 நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அவளி சார்ட்டுக்கு போகலாம். அவளி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இன்னையோட பிஹேவியர் அப்படின்றதும் இன்னைக்கு நடந்ததை வச்சு நாளைக்கு எப்படி நம்ம அதை பார்க்கலாம்ன்றதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த சார்ட்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது அக்டோபர் கான்ட்ராக்ட் அவளி சார்ட்ல இருக்கிறோம். அவளி சார்ட்ல முக்கியமான நமக்கு இங்கே கீழே 8600 support இருக்கிறத பார்க்குறோம். உடனடியாக நான் அடுத்த resistance மேலே எதை தாண்ட நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக நம்ம இப்போ 50க்குள்ள மாறி இருக்கோம். 15 மினிட் சார்ட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உடனடியான ஒரு நிலைமை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எல்லையை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட 8670 70 புள்ளிகளுக்கு இடையே உள்ள நகர்வால் பண்றதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரி தான் பார்க்கணும். கிடைக்கக்கூடிய கட்ட 670 வச்சிருக்கிறோம். அது மட்டும் நம்ம வியாபாரத்தை பண்ணலாம். அது வரைக்கும் அந்த நடுவில் நகர்வதற்கான வாய்ப்பும் இருப்பதாக பார்க்கலாம். இது அக்டோபர் கான்ட்ராக்ட். அதனால இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது 8600 670.
நான் அதை உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 8600 என்பது அக்டோபர் கான்ட்ராக்டில் முக்கியமான ஆதரவாகவும், ஏன்னா எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சு இல்லையா, அது மேலே அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 8670 அப்படின்றது முக்கியமான ஒரு ஆதரவாக இருக்கிற, முக்கியமான தடை நிலையாக இருக்கிறது பார்க்குறோம். அப்போ எந்த இலை உடைக்கிறதோ அந்த பக்கம் நம்ம நாளைக்கு வியாபாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.